பக்கவாதம்இல்லாதசமுதாயத்தை உருவாக்குவோம். Day 13 exercise, அதாவது ஸ்ட்ரோக்கில் காலை பலப்படுத்துறதுக்கு உண்டான exercise. ஒரு சிலர் வாக்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க. வாக்கிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இல்லாதனால தடுமாறி நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம எல்லாமே ஃபர்ஸ்ட் படுத்துட்டு சொல்லிக் கொடுத்தோம், அடுத்து உட்காந்து சொல்லிக் கொடுத்தோம், அடுத்து நின்றுட்டு சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு லெஃப்ட் சைடு வீக்னஸ் இருக்குன்னா ரைட் சைடில் ஒரு ஜன்னல் இருந்தால் ஜன்னலை பிடிச்சிக்கலாம், ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி முன்னாடி நீட்டுறது, முன்னாடி நீட்டிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் பிடிச்சிட்டு கீழே வைக்கணும். அதுக்கப்புறம் இப்படி சைடில், அதுக்கப்புறம் கீழே வைக்கணும். அதே மாதிரி பின்னாடி, இந்த மாதிரி 3 டைரக்ஷன்லையும் முன்னாடி, சைடில், பின்னாடி. இதை பண்ணும்போது என்னன்னா இந்த இடத்துல ஒரு ½ kg ஒரு வெயிட் கப்பு, வீட்டில் ஏதாவது வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட கட்டிக்கலாம். கட்டிட்டு அதே மாதிரி முன்னாடி, சைடில், பின்னாடி இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா ஹிப்பில் நீல இருக்கிற எல்லா மசில்ஸுமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். பேலன்ஸ் இருக்கிறவங்க பண்ணுங்க, பேலன்ஸ் இல்லாதவங்க ஃபர்ஸ்ட் உட்காந்து ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நின்றுட்டு பண்ணுவாங்க. இதை நின்றுட்டு பண்ணணும் அப்படின்னா வாக்கிங் ஈஸியாக வந்துடும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.